நம்ம வீட்டில் சிறிய டப்பாவில் இருக்கக்கூடிய கிராம்புக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 16ஆம் நூற்றாண்டுகளில் ஐரோப்பிய நாடுகளில் 1 கிராம் தங்கத்தோட விலை என்னவோ அதை விட அதிகமான விலையில் விற்கப்பட்ட இந்த கிராம்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இந்த கிராம்புக்காக நடத்தப்பட்ட போர்கள் என்ன, இந்த சிறிய வகை கிராம்புக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கா அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம்.
Audio Jungle.
இந்த கிராம்பு ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு பொருளாக தான் இது பார்க்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப அதிகமான அளவில் இது விளையக்கூடிய ஒரு பொருளாகவே அப்போ இல்லை. அதனாலேயே இதுக்காகவே பல போர்களும் நடந்திருக்கு. இதனுடைய பூர்வீகம் வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்தோனேஷியான்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு தீவு, அந்த தீவோட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மலுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காகவே நிறைய கடல் வழி பாதைகளும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த தீவிலிருந்து பல நாடுகளுக்கும் இந்த கிராம்பு போய் சேரணும் அப்படின்றதுக்காகவே இது கடல் வழி பாதைகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பாதை தான் ஸ்பைன்ஸ் ரூட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கிராம்பு மரம் 40 அடி வரை உயரம். இந்த மரம் வளர்றதுக்கான செல்சியஸ் என்ன அப்படின்னாக்கா 20 முதல் 30 டிகிரி செல்சியஸ். ஒரு ஆண்டுக்கு 34 கிலோ வரையிலான கிராம்பு வந்து நம்ம இந்த மரத்திலிருந்து அறுவடை பண்ணலாம். இந்த மரத்தில் வளரக்கூடிய பச்சை நிற மொட்டுக்கள் நாளடைவில் இளஞ்சிவப்பு நிறத்தில் மாறி அந்த இளஞ்சிவப்பு இதழ்களை நம்ம என்ன பண்ணணும்னாக்கா வெயிலில் உலர்த்துவதன் மூலமாக கிராம்பு நமக்கு வந்து கிடைக்குது. இந்த மல்லுத்தீவில் விளையக்கூடிய இந்த கிராம்புகளை ஸ்பைன்ஸ்க்கு வந்து ஸ்பைன்ஸ் ரூட் அப்படின்னு சொல்லக்கூடிய கடல் வழி பாதையில் கொண்டு போகும்போது ஸ்பைன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பைன் உள்ள மக்கள் எல்லாருமே வந்து இந்த மல்லுத்தீவை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடணும், அப்படி கொண்டு வந்துட்டா இந்த கிராம்பு விளைவிக்கக்கூடிய மொத்தம் நமக்கு தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விபரீத முடிவை எடுத்து அங்குள்ள மக்களை வந்து இவங்களுக்கு அடிமையாக்கிறாங்க. அடிமையாக்கப்பட்ட அங்கே வாழ்ந்து உள்ள பூர்வ குடிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா தங்களுக்கு சாப்பாடு கூட விளைவிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு வெறும் கிராம்பை மட்டுமே பயிரிட்டு அந்த கிராம்புல வர விளைச்சலை வந்து ஸ்பைன்ஸுக்கு வந்து அதிகமான அளவில் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்கே வாழ்ந்த மக்கள் இதுக்காகவே இந்த கிராம்புக்காகவே நிறைய அவதிகளும் பட்டிருக்காங்க. அதிகமான அளவில் விளைஞ்ச இந்த கிராம்புகளை கூட என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா கடலில் கொட்டி அழிச்சிருக்காங்க. எதனால் அப்படின்னாக்கா இது அதிகமான அளவில் உற்பத்தி ஆகிடுச்சு அப்படின்னாக்கா விலை கம்மி ஆகிடும் அப்படின்றதுக்காகவே இந்த கிராம்பை நிறைய கிராம்பை வந்து கடலில் கொட்டி அழித்து இதனுடைய உற்பத்தியை கம்மியாக்கி விலைகளை அதிகமாகவும் வச்சு விற்றுருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய அரசியலாகவும் இருந்திருக்கு அப்போது இந்த கிராம்புகளுக்கு இடையே. இப்போ இந்த கிராம்பு நம்ம வீட்டில் சிறிதளவில் நமக்கு இருந்தாலுமே அப்போ இதுக்காக ஒரு மிகப்பெரிய அரசியல் இருந்ததுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை உங்களுக்காக கொண்டு வந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.